Hi guys, welcome back to our channel. இன்றைக்கி தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் சூப்பராக தாய் ஸ்டைலில் tom yum chicken soup எப்படி பண்ணுறது அப்படின்னு தாங்க பார்க்க போகிறோம். இதில் நம்ம எந்த ஃபிஷ் பேஸ்ட்டோ இல்லை சோயா சாஸோ இல்லை ரெடிமேட் டோமியம் பேஸ்ட்டோ எதுவும் ஆட் பண்ணாமல் சூப்பராக நமக்கு பக்காவாக அந்த அத்தன்டிக்காக டோமியம் சூப் எப்படி செய்கிறது அப்படின்னு தாங்க பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா ஜென்ரலி வந்து சிங்கப்பூரில் வந்து டோமியம் செட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செட்டு விற்பாங்க. ஸோ அந்த செட்டு வாங்கிட்டோம் அப்படின்னா இந்த சூப்பு வந்து சூப்பராக நம்ம ரெடி பண்ணிடலாம். இதுதாங்க அந்த டோமியம் செட். இதில் என்னென்னா நமக்கு தேவையான எல்லா இன்க்ரீடியன்ஸும் வந்து ஃப்ரெஷ்ஷாக அவங்களே எல்லாம் க்ளீன் பண்ணி பக்காவாக பேக் பண்ணி சேல் பண்ணுவாங்க. ஸோ இந்த ஒரு செட்டில் வந்து நம்ம ரெண்டு முறை சூப் பண்ணலாங்க. ஸோ அந்தளவுக்கு குவான்டிட்டி இருக்கும். ஸோ இதில் என்னென்ன இருக்கும்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் லெமன் கிராஸ்ங்க. ஸோ லெமன் கிராஸ் வந்து இந்த ஹோல் ஸ்டிக்காக நாலு ஸ்டிக்காவது கொடுத்துருப்பாங்க. ஸோ ஒரு டைம் சூப் பண்ணுறோம் அப்படின்னா ரெண்டு ஸ்டிக் யூஸ் பண்ணால் கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி கீழே அந்த ரூட்ஸை வந்து நல்லா இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது கலங்கல்னு சொல்லுவாங்க. ஸோ அதையும் சாப் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த லீவ்ஸும் வந்து அதில் இருக்குங்க. ஸோ இது லைம் லீவ்ஸுன்னு சொல்கிறாங்க, அப்புறம் கஃபீர் லீவ்ஸ்ன்னு சொல்கிறாங்க. ஸோ எனக்கு எக்ஸாக்ட் தமிழ் பேர் தெரில, பட் இந்த லீவ்ஸும் அந்த செட்லேயே இருக்கும். கூடவே பார்த்தீங்கன்னா red chilli, green chilli, small onions வந்து ஒரு நாலஞ்சு இருக்கும். அப்புறம் லெமன் இருக்குங்க. இந்த ஐட்டம்ஸ்லாம் அந்த செட்லேயே இருக்கும். ஸோ தேவையான வெஜ்ஜீஸ், சிக்கன், அதுக்கப்புறம் வந்து கோகோனட் மில்க் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. கடாய் வந்து சூடானதுக்கு அப்புறமா ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து கோகோனட் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கோகோனட் ஆயில் தாங்க யூஸ் பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு ரெஸ்டாரண்ட்டில் கிடைக்கிற அதே ஃப்ளேவர் வரும். இப்போது ஆயில் சூடானதுக்கு அப்புறமா அந்த டோமியம் செட்டில் இருக்கிற ஐட்டம்ஸ் எல்லாம் நம்ம சொல்லியிருந்தோம் இல்லைங்களா, அது எல்லாத்தையும் அழகாக இந்த மாதிரி சாப் பண்ணி அந்த ஆயிலில் ஆட் பண்ணிக்கோங்க. இதை வந்து ஒரு ஒன் ஆர் டூ மினிட்ஸ் போல் லைட்டாக வந்து ஆயிலில் சாட்டே பண்ணுங்க. இது எப்போ நீங்கள் ஸ்டாப் பண்ணணும் அப்படின்னா அந்த ஃப்ளேவர் வந்து நல்லா வர ஆரம்பிக்குங்க. அந்த டைமில் ஸ்டாப் பண்ணிவிட்டு சிக்கன் ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா சிக்கன் வந்து கொஞ்சம் குக்காக டைம் எடுக்கும். நான் எப்போவும் வந்து கொஞ்சம் போன்ஸ் இருக்கிற மாதிரி சிக்கன் ஆட் பண்ணுவேங்க. ஸோ அது வந்து இன்னும் கூட கொஞ்சம் ஃப்ளேவர்ஃபுல்லாக நல்லாவா இருக்கும். ஏன்னா நான் சிக்கன் ஸ்டாக் எதுவும் வந்து இதில் ஆட் பண்ண மாட்டேன். ஃப்ரெஷ் சிக்கன் ஆட் பண்ணுறதுனால கொஞ்சம் போன்ஸ் இருக்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து சூப்பராக இருக்கும். ஸோ சிக்கன் வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் குக் ஆகிற வரைக்கும் இதை வந்து நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். அந்த கோகோனட் ஆயிலே ஃப்ரை பண்ணிங்கன்னா இது ஹாஃப் குக்டாக இருக்கும் போது சால்ட் ஆட் பண்ணிவிட்டு தேவையான வெஜ்ஜீஸ் எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிடுங்க. அகெயின் இதை வந்து நல்லா இந்த மாதிரி ஃப்ரை பண்ணுங்கள். ஸோ ஓரளவுக்கு எல்லாம் குக் ஆனதுக்கு அப்புறமா வந்து நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஒரு செட் நம்ம வாங்குகிறோம் அந்த டோமியம் செட் அப்படின்னா கண்டிப்பாக ட்வைஸ் ஆவது சூப் பண்ணலாங்க. அண்ட் நல்ல குவான்டிட்டியில் பண்ணலாம். அண்ட் ஃப்ரெஷ்ஷாக பண்ணுறனால ரொம்ப டேஸ்டியாகவே இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் இந்த மஷ்ரூம் இதெல்லாம் ஓரளவுக்கு குக் ஆகிடுச்சு. ஸோ இப்போ ரெண்டு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணுறேங்க. அதாவது five hundred M L of water இதை ஆட் பண்ணி க்ளோஸ் பண்ணி நல்லா பாயில் பண்ண விடுறேன். ஸோ அந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் எல்லாமே வந்து நல்லா குக் ஆகிருக்கும். இந்த டைமில் உங்களுக்கு வேணும்னா தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். செரி டொமேட்டோ ஆட் பண்ணிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். பட் இது வந்து கம்ப்ளீட்லி ஆப்ஷனலுங்க. அதே மாதிரி நம்ம ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிடும் போது வந்து ரொம்ப கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக வந்து நான் இன்றைக்கி கொஞ்சமாக நம்ம நார்மல் மஞ்சத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். ஜென்ரலி இதில் வந்து டோமியம் பேஸ்ட் ஆட் பண்ணுவாங்க. ஸோ அதுதான் அந்த கலர் கொடுக்கும். பட் எனக்கு அதை ஆட் பண்ணுறதுக்கு இஷ்டம் இல்லை. ஸோ அதனால நான் நார்மலாக இருக்கிற நம்மளோட ஸ்டைலில் மஞ்சத்தூள் மட்டும் ஆட் பண்ணிவிட்டு பாயில் பண்ண விடுறேன். ஸோ இதெல்லாம் நல்லா குக் ஆனதுக்கப்புறமா லைட்டாக தேங்காய் பாலுங்க, ஒரு டம்ளர் தேங்காய் பால், like hundred to one fifty M L தேங்காய் பால் ஆட் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். ஃப்ரெஷ் மில்காக எடுத்து ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ தேங்காய் பால் ஆட் பண்ணதுக்கப்புறமா ஒரு லைமோ இல்லை ஹாஃப் லைம் வந்து நல்லா ஸ்குவீஸ் பண்ணி இதில் விட்டுருங்க. இப்போ அகெயின் சிம்மில் வச்சு கொஞ்சமாக பாயில் பண்ண விட்டுட்டிங்கன்னா சூப்பராக நம்ம டோமியம் சூப் ரெடி ஆகிடுங்க. ஸோ இது பாயில் ஆனதுக்கப்புறமா மேலே வந்து நம்ம கொரியாண்டர் லீவ்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் நாட்டுக்கோழி ஆட் பண்ணுறீங்க அப்படின்னா குக்கிங் டைம் வந்து ரொம்ப ஜாஸ்தி இருக்குங்க. ஸோ ப்ராய்லர்னால் டக்குன்னு ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸில் வந்து சூப்பராக இந்த சூப் வந்து ரெடி பண்ணிடலாம். ரொம்ப ஹெல்த்தியாக ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி நமக்கு வீட்டில் சளி பிடிச்சிருக்கு, பசங்களுக்கு உடம்பு முடியல அப்படிங்கும் போது இந்த சூப்பை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி இந்த சூப் நான் செய்யும் போது பசங்களுக்கு வந்து இட்லிக்கோ தோசைக்கோ லைட்டாக தொட்டுக்கிறதுக்கும் கொடுப்பேன். இவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் சூப்பை சர்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு டீஸ்பூன் கோகோனட் ஆயில் ஆட் பண்ணி நல்லா ஸ்டிர் பண்ணி விட்டுட்டிங்க அப்படின்னா இன்னும் அந்த ஃப்ளேவர் வந்து சூப்பராக இருக்குங்க. அதே மாதிரி ஸ்பைஸ் லெவல் வந்து நீங்கள் கூடவோ குறைக்கவோ செஞ்சுக்கலாங்க. க்ரீன் சில்லி, ரெட் சில்லி உங்கள் ஸ்பைஸ் லெவலுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சூப்பில் ஆட் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங் ரெசிபிஸ் வேணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடையும் ஃபேமிலியோடையும் ஷேர் பண்ணுங்கள்.